Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் 52 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இந்த கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு 51 கிளாஸஸ் இருக்கும். ஸோ அது எல்லாமே MATHS PYQ SERIES அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். அதே மாதிரி REASONING PYQ சீரிஸும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா 5 டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருந்து இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மனிதன் 10 புதினங்கள் ரூ. 8க்கு வாங்கி அவற்றை 1.25 வீதம் 10 புதினங்களை விற்றார். அவருடைய லாபம். ஓகேங்களா? சோ 10 புதினங்களை எவ்வளவுக்கு வாங்கியிருக்காரு? மொத்தமா 8 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஒவ்வொன்னும் இவ்வளோன்னு சொல்லல, மொத்தமா 8 ரூபாய்க்குன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து வாங்கிய விலை. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒவ்வொன்னையுமே 1.25க்கு விற்றார். ஓகேங்களா? சோ வீதம் அப்படின்னா என்னது? ஒவ்வொன்னையும். ஓகேங்களா? சோ இங்கிலீஷ்ல பாருங்க, பர் ஆர்டிகல். ஓகேங்களா? சோ அப்ப ஒவ்வொன்னையும் 1.25ன்னு 10 ஆர்டிகலை வித்திருக்காரு. அப்ப மொத்தமா 12.5 இது வந்து விற்ற விலை. ஓகேங்களா? சோ நார்மலா விற்ற விலை வாங்கிய விலையை விட அதிகமா இருந்தது அப்படின்னா அப்ப உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா லாபம் வச்சு விற்கிறோம் இல்லையா, அதனால லாபம் கிடைக்கும். அப்ப விற்ற விலையில இருந்து வாங்கிய விலையை கழிச்சிங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு லாபம். சோ என்ன வரும் பாருங்க, 12,000 ரூபாயில இருந்து 8 ரூபாயை கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 4,000 ரூபா வரும். ஓகேவா? ஸோ 4.50ன்னு போட்டாலும் சரி, 4.5ன்னு போட்டாலும் சரி. ஓகேவா? ஸோ அப்ப 12.5ல இருந்து 8 கழிச்சிங்கன்னா 4.5. இப்ப லாப சதவீதம் வேணும். ஓகேவா? ஸோ லாப சதவீதம் எப்படி போடலாம் அப்படின்னா லாப அமௌண்ட் மேல மொத்த அமௌண்ட், அதாவது வாங்கிய விலை என்னவோ. ஓகேங்களா? ஸோ வாங்கிய விலை என்ன, 8 ரூபா, அது கீழே இன்டு 100, இது சதவீதத்தை குறிக்கும். 4ஆல் அடிச்சீங்கன்னா இது 2, இது 25. ஓகேவா? ஸோ 4.5 இன்ட்டு 25 112.5 டிவைடட் பை 2ன்னு கிடைக்கும். ஸோ இதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் 56.25ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஆக்சுவலா இந்த மாதிரி புள்ளி இல்லாம ஈஸியா எப்படி எழுதலாம்னா இதை 56 இந்த புள்ளி 25 1/4ன்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி எழுதலாம். அப்படி இல்லை எனக்கு இது புரியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த வேல்யூஸ் இருக்கு இல்லையா, 112.5 என்ன பண்ணுங்கன்னா பின்னமா மாத்துங்க. எப்படி மாத்தலாம்? மேல இருக்கிறத அப்படியே எழுதுங்க, டிவைடட் பைக்கு கீழே புள்ளிக்கு 1, புள்ளிக்கு அடுத்து எத்தனை ஸ்தானமோ அத்தனை 0. அப்ப என்ன ஆகும், இது 1125 டிவைடட் பை 10 டிவைடட் பை 2ன்னு வரும். மறுபடியும் நீங்க இந்த இடத்துல என்ன போட்டுக்கலாம், 10 இன்ட்டு 2ன்னு போட்டுக்கலாம். இதை 5ஆல் அடிச்சிங்க அப்படின்னா 2, இதை 5ஆல் அடிச்சிங்க அப்படின்னா 2 5 10, 2 5 10, 5 5 25. இப்ப என்ன இருக்கு, 225 4ஆல டிவைட் பண்ணணும். ஓகேவா? ஸோ 4ஆல டிவைட் பண்ணலாமா? பாருங்க, ஐநாங் 20, மீதி 2, இந்த 5 கீழே இறங்கிரும். 6 நாங் 24, மீதி 1. ஸோ இந்த மாதிரி ஈவா வர்றத முழு நம்பராகவும் மீதியை மேலையும் எந்த நம்பர் வச்சு டிவைட் பண்ணீங்களோ அதை கீழேயும் நீங்க எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதுல இருந்து இதை ஸ்ட்ரைட்டா எழுத தெரியும்னா நீங்க இதை எழுதிக்கலாம். ஓகேங்களா? இதுல இருந்து இது, இதுல இருந்து இதுன்னு மாத்திக்கலாம். இல்ல தெரியல அப்படின்னா அந்த தசமத்தை நீங்க வந்து பின்னமா மாத்திட்டு அதுக்கப்புறம் சால்வ் பண்ணியும் நீங்க போடலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா 56 1/4%. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா?
அடுத்து பாருங்க, a plus b plus c equal to 13 மற்றும் a square plus b square plus c square equal to 69 எனில் ab plus bc plus ca காண்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இயற்கணித ஃபார்முலா, அல்ஜிப்ரா ஃபார்முலா என்ன அப்படின்னா a plus b plus c the whole square equal to a square plus b square plus c square plus 2 into ab plus bc plus ca. அதாவது எப்படி வரும்னா 2ab plus 2bc plus 2bc plus 2caன்னு வரும். இந்த மூணுல இருந்து நான் 2வை காமனா வெளியே எடுத்து ஒரே இதாக எழுதிட்டேன். ஓகேவா? இப்போ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இதுக்கு பதிலாக 13ன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ 13 ஸ்கொயர், இந்த 3க்கு பதிலாக 69ன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். Plus 2 into ab plus bc plus ca. ஓகேவா? இப்போ இந்த 69 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, மைனஸ்ல வரும். அதுக்கு முன்னாடி இந்த 13 ஸ்கொயர் பண்ணீங்க அப்படின்னா 169 மைனஸ் 69 2 into ab plus bc plus சிஏன்னு வரும். ஓகேவா? ரெண்டு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா டிவைடட் பைல வரும். இங்க 100ன்னு இருக்கும். ஓகேவா? சோ அப்ப இது என்னது? AB plus BC plus CA, இதுதான் கொஸ்டினா கேக்குறாங்க. ஓகேவா? சோ 100 ரெண்டால டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 50ன்னு கிடைக்கும். சோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி 50. ஓகேங்களா? சோ அல்ஜிப்ராயிக் ஃபார்முலா மட்டும்தான் ரொம்ப ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4096 equal to 64 எனில் square root of 4096 plus 40 square root of 40 plus 96 plus square root of 0.004096 மதிப்பு காண்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த வேல்யூஸ் மாதிரி இதெல்லாம் மாத்துங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு பதிலாக நம்ம 64ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். பிளஸ் இதை பார்த்தீங்கன்னா பின்னமா மாத்துங்க. எப்படி மாத்தலாம்? ஃபுல்லா இருக்கிறது அப்படியே புள்ளியை விட்டுட்டு எழுதுங்க. டிவைடட் பைக்கு கீழே புள்ளிக்கு 1, புள்ளிக்கு அடுத்து எத்தனை ஸ்தானம் இருக்கோ அத்தனை 0. அடுத்து மறுபடியும் இதையும் அதே மாதிரி எழுதுங்க. ஸோ முன்னாடி 0 இருந்தால் அதை விட்டுறலாம். டிவைடட் பைக்கு கீழே புள்ளிக்கு 1, பாருங்க 2 4 6, 6 ஸ்தானம் இருக்கா? அப்ப 6 0. இப்ப இதை எப்படி எழுதலாம்? 64 plus square root of a by b அப்படின்னு இருந்ததுன்னா square root of a divided by square root of பின்னு எழுதலாம். இது வந்து உங்களுக்கு இந்த ரூட் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இதுக்கு ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஃபார்முலா இதுதான். ஸோ இதே மாதிரி இங்க சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா square root of 4096 divided by square root of 100ன்னு வரும். Plus square root of 4096 divided by square root of 1,00,000 அப்படின்னு வரும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும்? 1 லட்சமா? 2 4 6 இல்லையா? 2 4 6 10 லட்சம். ஓகேவா? ஓகே, இப்ப பாருங்க, ஆக்சுவலா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4096க்கு பதிலாக நீங்க 64ன்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 100 10ன்னு எழுதலாம். ஏன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 100 10 ஸ்கொயர்னு எழுதலாம். ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும், 10ன்னு கிடைக்கும். இந்த வேல்யூஸ் எப்படி எழுதலாம்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1000 the whole ஸ்கொயர்னு எழுதலாம். ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகும். அப்ப இந்த வேல்யூஸை 64 டிவைடட் பை 1000 அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? இப்ப இதுக்கப்புறம் இதை நீங்க பின்னமா அதாவது இங்கேயும் நீங்க ஃபுல்லா பின்னமா எடுத்து எல்சிஎம் எடுத்து கூட்டுறதுக்கு பதிலா ரொம்ப சிம்பிளா சொல்றேன் பாருங்க. இந்த பின்னமா இருக்கு இல்லையா, அதான் தசமமா மாத்துங்க. எப்படி மாத்தலாம்? இருக்கிறது அப்படியே எழுதுங்க. கீழே டிவைடட் பைக்கு கீழே 10 100 1000ன்னு இருந்தது அப்படின்னா நீங்க அந்த ஜீரோக்கு பதிலா பின்னாடி இருந்து புள்ளி சேர்த்துங்க. ஓகேங்களா? சோ இங்க ஒரே ஒரு ஜீரோ இருக்கிறதால ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி. இங்க பாத்தீங்க அப்படின்னா 3 ஸ்தானம் இருக்கு, அப்ப 3 ஸ்தானம் தள்ளணும். பாருங்க, 1 2 முன்னாடி 0 சேர்த்து இன்னொரு 0 சேர்த்துக்கோங்க. இப்ப இதெல்லாம் கூட்டுங்க பாருங்க, 64 6.4 0.064. இங்க இது வந்து முழு நம்பர் அப்படிங்கிறதால இதுக்கப்புறம் 0 வருதுன்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல எந்தெந்த, அதாவது பின்னாடி 0 சேர்த்துனீங்க அப்படின்னா அதுக்கு வேல்யூஸ் கிடையாது. இப்ப எல்லாத்தையும் கூட்டுங்க பாருங்க, 6 4 6, இது 10 மீதி 1 7. அப்ப 70.464 தான் இதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஒரு குளிர்சாதன பெட்டியை விற்பனை வரியோடு சேர்த்து 14,355க்கு விற்கப்படுகிறது. அதன் உண்மையான வாங்கிய விலை 13,050 எனில் விற்பனை வரி சதவீதம். ஓகேங்களா? சோ அப்ப வாங்கிய விலை அப்படிங்கிறது 13,050 ரூபா, விற்ற விலை அப்படிங்கிறது உங்களுக்கு 14,355 ரூபா. சோ விற்ற விலை வாங்கிய விலையை விட எவ்வளவு இருக்கு? அதிகமா இருக்கு. அந்த அதிகமா இருக்கக்கூடியதுதான் விற்பனை வரி. ஓகேங்களா? சோ இங்க என்ன கேக்குறாங்க? வரி சதவீதம் கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வரி அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியணும். சோ விற்ற விலையில இருந்து வாங்கிய விலையை கழிச்சிங்க அப்படின்னா அந்த வரி அமௌண்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சிரும். ஓகேவா? சோ அப்ப 14,355ல இருந்து 13,050 கழிச்சிங்க அப்படின்னா 1305 ரூபான்னு கிடைக்கும். இதுதான் அந்த வரி அமௌண்ட். இந்த இடத்துல வரி சதவீதம் கேக்குறாங்களா? சோ வரி அமௌண்ட் மேல டிவைடட் பைக்கு கீழே வாங்கிய விலை 13,050 இன்டூ 100. எப்படி இதை வந்து நீங்க வரின்னு சொல்லாம லாபம்னு சொன்னாலும் ஒண்ணுதான். இந்த இடத்துல வரி அமௌண்ட்னு சொல்லாம அவங்க விற்ற விலையும் வாங்கிய விலையும் கொடுத்ததுக்கு அப்புறம் லாப percentage என்னன்னு கேட்டாலும் சேம் இதே ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? ஸோ இங்க லாபமா சொல்லாம வரின்னு சேர்த்து சொல்லியிருக்காங்க, அதனால வரி அமௌண்ட், வரி percentage. ஓகேவா? ஸோ பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிஞ்சிரும், 1305க்கு 1305 அடிஞ்சிரும், மீதி என்ன இருக்கு? 10% இருக்கு. அதுதான் ஆன்சர், ஆப்ஷன் டி. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ கடைசி கொஸ்டின், 1 + 1 by x plus 1 into 1 + 1 by x plus 2, இதோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இது ரொம்ப சிம்பிள். இது அப்படியே ஒரே பின்னமா மாத்துங்க. எப்படி மாத்தலாம்? இது கூட பெருக்கி இது கூட கூட்டணும். அப்ப x plus 1 plus 1 divided by x plus 1ன்னு வரும். இது 1 மல்டிப்ளைல இருக்கு. அதுக்கப்புறம் இதை பெருக்குங்க, x plus 2 plus 1 divided by x plus 2. அதே மாதிரி x plus 3 plus 1 divided by x plus 3. அதே மாதிரி x plus 4 plus 1 divided by x plus 4. So ரொம்ப சிம்பிள் பாருங்க. ஆக்சுவலா இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இது கூட்டினீங்கன்னா x plus 2 இல்லையா? ஸோ இது x plus 2, அப்ப இதுவும் இதுவும் அடிஞ்சிரும். இது x plus 3, இது x plus 3 அடிஞ்சிரும். x plus 4, x plus 4 அடிஞ்சிரும். மீதி என்ன மட்டும் இருக்கும்? இந்த இடத்துல மேல இருக்கு. அப்ப x plus 5 divided by x plus 1 மட்டும்தான் இருக்கும். மீதி எல்லாம் கேன்சல். இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி. இந்த இடத்துல நீங்க எடுத்து எழுதும் போது மாத்தி போட்டுறாதீங்க, ஓகேங்களா? ஸோ மேல வர்றது மேலதான் இருக்கும், கீழே வர்றது கீழே தான் இருக்கும். ஸோ மாத்தி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ல அதுவும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆக்சுவலா x plus 5 divided by x plus 1 தான். இந்த இடத்துல மாத்தியும் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதனால மாத்தி டிக் அடிச்சிடக்கூடாது, அதை மட்டும் கவனமா பார்த்து டிக் அடிக்கணும், ஓகேங்களா? ஸோ இதோட பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.